இறையேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று உங்களுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த GOODNIGHT TALK நிகழ்வுக்காக நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நமது அறிவை வளர்த்து கொண்டு வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அவ்வாறு அறிவை வளர்த்து கொள்வதற்கு நமக்கு பல வழிகள் இருக்கின்றன. நமது குழந்தைகள் அறிவை வளர்த்து கொள்ள அவர்களை பள்ளிக்கு அனுப்புகிறோம். அறிவை மட்டுமல்ல, அதனோடு சேர்ந்து ஒழுக்கத்திலும் அவர்கள் வளர வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு பெற்றோருடைய ஆசையாக இருக்கிறது. எந்த பெற்றோரும் தங்கள் குழந்தைகள் அறிவை மட்டும் கற்றுக்கொண்டால் போதும் என்று நினைப்பதில்லை. ஆக ஒழுக்கமும் அறிவும் இணைந்தே செயல்படுகிறது. அறிவை எப்படி வேண்டுமானாலும் வளர்த்து கொள்ளலாம். இன்றைய காலகட்டத்தில் சமூக தொடர்பு ஊடகங்கள் வழியாக கல்வியை கற்றுக்கொண்டு ஆன்லைன் மூலம் தேர்வு எழுதி டிகிரி வாங்க நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் ஒழுக்கத்தை நாம் நல்ல மனிதர்களிடமிருந்துதான் கற்றுக்கொள்ள முடியும். எனவே அறிவில் மட்டும் சிறந்து விளங்க வேண்டும் என்ற முனைப்போடு செயல்படாமல் ஒழுக்கத்திலும் சிறந்தவர்களாய் திகழ்வோம். அதுவே நம்மை நல்ல மனிதர்களாக அடையாளப்படுத்தும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். கல்வி என்பது மாணவர்களை தயாரிக்கும் நிலை, தன்னை பற்றி ஆராய்ந்து அறியும் ஆராய்ச்சி, விடுதலை தரும் ஒரு செயல்பாடு, சமுதாயத்தில் இருக்கின்ற சாமானிய மக்களின் சமூக மாற்றத்திற்கான கருவி கல்வி, தன்னம்பிக்கை உணர்வுகளை மனிதனுக்கு ஊட்ட வேண்டிய தொடர்பு ஊடகம், தொழில் செய்வதற்கான ஆற்றல், மொத்தத்தில் மனித சமுதாயத்திற்கு சேவை செய்ய மனிதனை கூர்மைப்படுத்தும் கோட்பாடே கல்வி. கல்வியால் புதுயுகம் காண வேண்டுமெனில் அந்த கல்வி பயன் தரும் கல்வியாக, மனித குலத்திற்கு வாழ்வளிக்கும் கல்வியாக, ஒற்றுமையை உருவாக்குகின்ற கல்வியாக, வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குகின்ற கல்வியாக, வாழ்க்கைக்கு தேவையான தன்னம்பிக்கையையும் ஒழுக்கத்தையும் உருவாக்குகின்ற கல்வியாக இருக்க வேண்டும். இத்தகைய கல்வியை ஊட்ட நாம் முயற்சி எடுப்போம்.
ஒரு நாள் வகுப்பு நடந்து கொண்டிருந்தது. அருண் மட்டும் பாடத்தை கவனிக்காமல் எதையோ தேடிக்கொண்டிருந்தான். ஆசிரியர் அவனை அழைத்து காரணம் கேட்டார். அவன் தனது விலை உயர்ந்த கடிகாரத்தை காணவில்லை என்றான். ஆசிரியர், ஏன் கையில் கட்டாமல் பையில் வைத்திருந்தாய் என்றதற்கு, யாராவது ஏதாவது சொல்வார்களோ என்று நினைத்ததாக கூறினான். ஆசிரியர் மாணவர்களை நோக்கி, உங்களுக்கு ஒரு சோதனை, எனக்கு எப்படி கீழ்ப்படுகிறீர்கள் என்று பார்க்கப் போகிறேன். எல்லோரும் எழுந்து சுவற்றை ஒட்டியவாறு நில்லுங்கள். கண்களை இறுக மூடிக்கொள்ள வேண்டும். நான் சொல்லும் வரை எதற்கும் அசையக்கூடாது என்றார். எல்லோரும் நின்றார்கள். ஆசிரியர் ஒவ்வொருவரின் சட்டை பேண்ட் பாக்கெட்டுகளில் எதையோ தேடுவது போல செய்தார். கடிகாரத்தை எடுத்தவன் அதை தனது பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருந்தான். அவனுக்கு தெரிந்துவிட்டது, இன்று தான் அடியும் அவமானமும் படப்போவது உறுதி என்று படபடப்பாக நின்றான். ஆசிரியர் அவன் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த கை கடிகாரத்தை எடுத்தார். மீண்டும் மற்ற மாணவர்கள் பாக்கெட்டுகளையும் பார்த்து முடித்துவிட்டு மாணவர்களை கண்களை விழிக்கச் சொல்லி அவரவர் இருக்கையில் அமரச் செய்தார். அருணை சைகை காட்டி அழைத்து ரகசியமாக கடிகாரத்தை அவனிடம் கொடுத்து திருப்பி அனுப்பினார். திருடிய மாணவனுக்கோ நடுக்கம். ஆனால் ஆசிரியர் அவன் பக்கம் திரும்பக்கூட இல்லை. வழக்கம் போல பாடம் நடந்தது. வகுப்பு முடிந்து வெளியேறினார் ஆசிரியர். தவறு செய்தவன் அந்த ஆசிரியரை மானசீகமாக வணங்கி தன் வாழ்வை அன்றே மாற்றிக்கொண்டான். நாம் செய்யும் தவறுகளை ஏற்றுக்கொண்டு ஒழுக்கம் உள்ள நபர்களாக வாழ்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் ஒழுக்கமானவர்களாக வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு கடவுளுக்கு நன்றி கூறினீர்களா?
தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் இறை மக்களுக்கான ஒளிமயமான உரிமை பேற்றில் பங்கு பெற உங்களை தகுதியுள்ளவர்களாக்கியுள்ளார்.
இன்று நீங்கள் ஆண்டவருக்கு ஏற்புடைய செயல்களை செய்தீர்களா?
நீங்கள் அனைத்திலும் ஆண்டவருக்கு உகந்தவற்றை செய்து அவருக்கு ஏற்புடையவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும்.
இன்று நீங்கள் உங்கள் அருகில் உள்ளோரின் தேவைகளுக்காக இறைவனிடம் பரிந்து பேசினீர்களா?
அனைவருக்காகவும் மன்றாடுங்கள்.
இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள்.
இன்று நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு மற்றவரை குறை கூறினீர்களா?
நாம் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படி நம்மை செய்து கொள்வதற்கான ஆற்றலும் நம்மிடமே உள்ளது.
இன்று நீங்கள் நீதிக்காக போராடிய நேர்மையாளரை குற்றவாளி என தீர்ப்பளித்து செயல்பட்டீர்களா?
நேர்மையானவரை குற்றவாளி என தீர்ப்பளித்து கொலை செய்தீர்கள். ஆனால் அவர் உங்களை எதிர்த்து நிற்கவில்லை.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வார், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதிய உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம்மடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை.
எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கிப் போயிற்று. என்னுள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று.
பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன். உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளைப் பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது.
ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவி சாய்த்தருளும். ஏனெனில் என்னுள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம்முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகிவிடுவே.
உமது பேரன்பை வைகரையில் நான் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுள்ளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை வழியில் நடத்துவதாக.
ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 34, இறை வார்த்தைகள் 29 முதல் 35 முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் 99, இறை வார்த்தைகள் 5 முதல் 7 மற்றும் 9 முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 44 முதல் 46 முடிய.
அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது: ஒருவர் நிலத்தில் மறைந்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு இப்புதையலுக்கு ஒப்பாகும். வணிகர் ஒருவர் நல் முத்துக்களை தேடி செல்கிறார். விலை உயர்ந்த ஒரு முத்தைக் கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறார்.
விண்ணரசு அந்நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் இறைவனை இறுக பற்றி கொண்டு நமது பயணத்தை தொடரவும் நம்மிடமுள்ள நல்லதை தேடி கண்டடையவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஜூலை 30 புனித பீட்டர் கிறிசலோகுஸ். இத்தாலி நாட்டில் இமோலா பகுதியில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி 380ஆம் ஆண்டு பிறந்தார் பீட்டர் கிறிசலோகுஸ். ஆயர் கொர்னேலியுஸ் அவர்களின் திருக்கரங்களால் திருமுழுக்கு பெற்ற இவர் சிறுவயது முதல் இறைபக்தியில் சிறந்து விளங்கினார். ஆயர் கொர்னேலியுஸ் அவர்களின் உதவியினால் கல்வி பயின்ற பீட்டர் தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பி திருத்தொண்டராக அருட்பொழிவு பெற்றார். மறையுரையில் சிறந்து விளங்கிய திருத்தொண்டர் பீட்டர் கிபி 433ஆம் ஆண்டு திருத்தந்தை மூன்றாம் சிக்ஸ்துவினால் ராவண்ணா மறைமாவட்ட ஆயராக உயர்த்தப்பட்டார். அக்காலத்தில் ஆண்டவர் இயேசு இறையியல்பு மட்டும் உடையவர் என்ற தப்பறை போதிக்கப்பட இதனை கடுமையாக எதிர்த்த பீட்டர் கிறிசலோகுஸ் ஆண்டவர் இறையியல்பும் மனித இயல்பும் கொண்டவர் என்று உறுதியோடு கூறினார். திருத்தந்தை முதலாம் சிங்கராயரின் ஆலோசகராக பணியாற்றிய பீட்டர் திருச்சபையின் கோட்பாடுகளை மக்களுக்கு புரியும்படியாக எடுத்துரைத்தார். ஆண்டவர் இயேசுவிடம் பக்தியோடு இருந்து தம் மறையுரையினால் மக்களை வசப்படுத்திய பீட்டர் கிறிசலோகுஸ் கிபி 450ஆம் ஆண்டு விண்ணகமடைந்தார்.
அக்காலத்தில் நிலவிய ஓரியல்பு கருத்துக்களை கடுமையாக மறுத்து ஆண்டவர் இயேசு இறையியல்பும் மனித இயல்பும் உடையவர் என்று நிரூபித்த ஆயர் பீட்டர் கிறிசலோகுசினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித பீட்டர் கிறிசலோகுஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஆண்டவரின் அன்பினை உணர்ந்து அவரிடம் உறவாட முயற்சிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் மற்றவர்கள் மேல் பரிவும் இரக்கமும் கொண்டு வாழ்வோம்.
இன்றைய நாளிலே நாம் சிறப்பாக மறைபரப்பு பணிக்காக இந்த மறைபரப்பு தலங்களிலே பணி செய்கின்ற அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பொதுநிலையினர் ஒவ்வொருவருக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொன்னீரே. ஆம் ஆண்டவரே, உமது அன்பு கட்டளையை தங்களது சிரமேல் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு எங்களது தாய் நாட்டுடைய வடகிழக்கு பகுதிகளிலே, வடநாட்டு பகுதியிலும், ஆப்பிரிக்க ஐரோப்பிய நாடுகளிலும், அமெரிக்க நாடுகளிலும் நற்செய்தி அறிவிப்பு பணிக்காக சென்றிருக்கின்ற எம் அருட்தந்தையர்களை, அருட்சகோதரிகளை, இன்னும் பொதுநிலையினரை எண்ணி பார்த்து செபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் நற்செய்தி அறிவிப்பு பணியிலே எதிர்கொள்கின்ற எல்லா சவால்களையும் தைரியமாக சந்திக்கக்கூடிய மனபலனை தாரும். ஆவியாருடைய கொடைகளை அவர்கள் மீது அள்ளி தெளிக்கும்படியாக, ஆவியாருடைய கொடைகளால் அவர்களை நிரப்பும்படியாக கேட்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, இந்த மறைபரப்பு தலங்களிலே அவர்கள் செய்கின்ற பணிகளின் வழியாக உமக்கு மகிமை சேர்த்து உமது அற்புதமான இந்த இறையாட்சியை உலகமெங்கும் கொண்டு வரக்கூடிய ஆற்றலை தாரும். எங்களது இளையோருக்கு இந்த மறைபரப்பு பணியிலே ஆர்வத்தை கொடுத்து அவர்கள் வாழ்கின்ற பகுதிகளிலும் இன்னும் அநேக பகுதியிலும் மறைபரப்பாளர்களாக இவர்களும் சென்று பணியாற்றக்கூடிய மனநிலையை அவர்களுக்கு கொடுத்தருளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, மறைபரப்பாளர்களுக்காக, மறைபரப்பு பணிக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜபங்களெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்றி ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இறங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.
இது மாதா தொலைக்காட்சி. இனி.